சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே, தேவாரமும் திருவாசகமும் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் அருள் திரு மாணிக்கவாசக பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் திருவெம்பாவை ஏழாவது திருப்பதிகத்தில் இன்றைய தினம் பதினெட்டாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. எனக்கு தெரிந்த பொருளை, நான் படித்த பொருளை, நான் கேட்ட பொருளை அடியார் பெருமக்களாகிய உங்களோடு ஒரு ஆர்வக் கோளாறாக பகிர்ந்து வருகிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் அண்ணாமலையான் என தொடங்கும் பாடல். இதை வந்து சாமா என்ற ராகத்துல பாடுவதற்கு முயற்சி செய்கிறேன். இந்த சாமா என்ற ராகத்தில் உள்ள பாடல் ஞானசம்பந்தருடைய கல்லூர் பெரு மனம் வேண்டா கழுமலம் அப்படிங்கிற அந்த பாடலுடைய ராகம் சாமா ராகம். அந்த ராகத்துல பாடுறதுக்கு ஒரு சின்ன முயற்சியாக திருச்சிற்றம்பலம். அண்ணா மலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும், அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும், பின்னோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் அண்ணா மலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும், விண்ணோர் மணியின் மணி தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகள, தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகள. பெண்ணாகி ஆனாய் அலியாய் பேரங்கோலி சேர், விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார்போல். இந்த பாடல்ல வந்து பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பொய்கையில நீராடி கொண்டிருக்கும் பொழுது திருவண்ணாமலையில இந்த பாடல் அருளி செய்யப்பட்டதுனால இந்த பாடல் அண்ணாமலையான் அடிக்கமலம் என்ற இந்த ஒரு பாடல் ஒரு உதாரணமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில மாணிக்கவாசக பெருந்தகையார் திருவண்ணாமலையிலே தாம் கண்ட காட்சியை பெருமான் இங்கு எப்படி வீற்றிருக்கிறார், அவர் எவ்வளவு ஒரு அவருடைய திருவடிகளுக்கு எவ்வளவு ஒரு சக்தி, எவ்வளவு ஒரு அதாவது பவர்ஃபுல் இல்லையா, அந்த மாதிரி எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத அழகாக வர்ணனை செய்து கொண்டு அவர் கண்ட காட்சியை நமக்கெல்லாம் பதிவு செய்கிறார் மாணிக்கவாசக பெருந்தகையார். அப்படி அண்ணாமலையாராக அப்படி அழகா அப்படி ஜம்முன்னு காலை கீழே தொங்க போட்டு உட்கார்ந்துருக்கிற காட்சி நம்மெல்லாம் பார்ப்போம். அப்படி அந்த அண்ணாமலையார் வந்து திருவண்ணாமலையில அப்படி அழ அப்படி அலங்காரத்தோட அப்படி அழகா அப்படி ஜம்முன்னு உட்கார்ந்து இருக்கிறார், காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கார். இவருடைய திருவடி தரிசனத்திற்காக விண்ணோர்கள் எல்லாம் வருகிறார்கள். யாரு? பிரம்மா, விஷ்ணு, முப்பத்து முக்கோடி தேவர்களும் வருகிறார்கள். இந்த தேவர்களுடைய தலையிலெல்லாம் ஒரு மணிமுடின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரீடம் இருக்கும். அந்த கிரீடத்துல வந்து முத்தால செஞ்சது, பவளத்தால செஞ்சது, ம வைரத்தால செஞ்சது, இப்படி தங்க, இப்படி நிறைய அந்த விலை உயர்ந்த அந்த ஜொலிக்கக்கூடிய அந்த காட்சிகளாக அந்த கிரீடம் கிரீடத்துல வந்து அப்படி தேவர்கள் எல்லாம் விண்ணோர் அப்படி எல்லாம் மொத்தமா சேர்ந்து வந்து அங்க நின்று அவருடைய திருவடியில வந்து திருவடி தரிசனம் அவரை காலை தொட்டு கும்பிடுறதுக்காக வேண்டி வந்து அங்க நிக்கிறாங்க. அடிக்கமலம் சென்று இருந்துச்சு அவருடைய திருவடியை வந்து தொழுவதற்காக அங்கே வந்து அவருடைய திருவடியை தொழுகிறார்கள். ஆனால் சிவபெருமானாருடைய அந்த திருவடி இவர்களுடைய கிரீடத்துல உள்ள அந்த முத்து, மணி, மாணிக்கம், வைரம் இது எல்லாத்தையுமே மணித்தொகை அவர்களுடைய மொத்த கிரீடத்துல உள்ள ஒளியையும் வீறு அற்றார் போல சிவபெருமானாருடைய திருவடி இந்த எல்லா ஒளிகளையுமே செயலிழக்க செய்து விட்டது. எல்லாம் மங்கி போச்சு. அவருடைய திருவடி அவ்வளவு ஒரு ஒளி மிகுந்த திருவடி, இது எல்லாத்தையுமே அது மங்க செஞ்சு விட்டதா, வீறு அற்றார் போல. சரி, அது எப்படி வந்து வீறு அற்றார் போல இருக்கு, அதுக்கு என்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னு பாக்குறாரு. கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப, அதாவது இந்த சூரியன் வந்து உதிக்க ஆரம்பிச்சிட்ட உடனே கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப, அதாவது அப்படியே சூரிய கதிர்கள் வீச ஆரம்பிச்ச உடனே தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல, வானத்துல உள்ள அந்த சூரியன் எழும்பும் பொழுது நிலவு வந்து செயல் அதனுடைய ஆற்றல் குறையும். அதோட மட்டும் இல்ல, சூரிய வந்து அதிகமான கதிர்வீச்சுகளை கொடுக்கும் பொழுது அந்த சூரிய ஒளி கதிர்களுக்கு முன்னாடி இந்த தாரகைகள் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் தெரியாது, இதுங்கள் எல்லாமே அகன்று போயிடும், தெரியாது, அது எல்லாமே வீறு அற்றார் போலங்கிற மாதிரி அதெல்லாம் செயலிழந்து போயிடும். அந்த மாதிரி அதாவது சூரியன் உதைக்கும் பொழுது நிலவுக்கு பவர் போயிடும். சூரிய கதிர்கள் நிறைய அங்கிருந்து வரும்பொழுது அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான இது நம்ம கீழே இருந்து பார்த்தோம்னா தெரியாது. அந்த மாதிரி ஒரு உவமையை இங்கு சொல்கிறார் மாணிக்க வாசக பெருமான். கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல, இது எல்லாமே விலகி போன மாதிரி சூரியன் வந்த உடனே எப்படி அந்த திருப்பள்ளி எழுச்சியில சுவாமி சொல்லுவாங்க, அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் ஒளிந்தன, அப்படி இருள் போய் அப்படின்னு சொல்லுவார் அந்த பாட்டுல திருப்பள்ளி எழுச்சியில. அந்த மாதிரி இங்க சூரிய கதிர்களும் சூரியனும் வந்த உடனேவே நிலவும் நட்சத்திரங்களும் எப்படி அகன்று விடுமோ அதே மாதிரி சிவபெருமானாருடைய திருவடி முன்பு இந்த மணி மாணிக்கம் வைரம் வைடூரியம் இதர்களால் பொதிக்கப்பட்ட அந்த விண்ணோருடைய கிரீடத்துல உள்ள மணிமுடியில உள்ளது எல்லாமே வீறு அற்றார் போல இதெல்லாம் ஒளி மழுங்கி போச்சு. எப்படி இது எல்லாமே ஒளி மழுங்கி போச்சு. அதுதான் சொல்றார் சுவாமி, ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல, எப்படி அதெல்லாம் ஒளி மழுங்கி தெரியாம போகுமோ அந்த மாதிரி சிவபெருமானாருடைய திருவடிக்கு முன்னா திருவடிக்கு முன்னாடி இது எல்லாமே செயலிழந்து விட்டன. அடுத்த சொல்றார் சுவாமி மாணிக்க வாசகர், பெண்ணாகி பெருமான் சிவபெருமான் பெண்ணாக இருக்கிறார், ஆணாக ஆணாய் இருக்கிறார், அலியாக அலியாய் அர்த்தநாரீஸ்வரராக திருவண்ணாமலையிலே இருக்கிறார். தீபத்தன்னைக்கு வருவாரு, பார்க்கலாம். உமையொரு பாகனாக அர்த்தநாரீஸ்வரராக. பிறங்கொலி சேர், இதுக்கு அப்புறமா உள்ள ஒளி சேரக்கூடிய பொருட்கள் இந்த விண்ணுலகமாக, ஒளி நிறைந்த பொருள் விண்ணுலகம், மண்ணுலகம், இது இதுவாவுமாக சிவபெருமான் இருக்கிறார். இத்தனையும் வேறாகி இத்தனையும் இதுக்கு பிறகுமாக இருக்கிறார் சிவபெருமான். எப்படி இருக்கிறார்? அடியார் பெருமக்களுக்கு கண்ணார் அமுதமுமாய் நின்றான்.
அவரை வந்து வணங்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு கண்ணுக்கு திகட்டாத காட்சி அளிக்கிறார். அதாவது கண் ஆறு அமுதம்னா திகட்டாத அமுதம் போல எவ்வளவு நேரம் வேணாலும் இந்த அண்ணாமலையாருடைய திருவடியை பார்த்து கொண்டே இருக்கலாம். திருவண்ணாமலையில சுவாமிக்கு செய்யற அலங்காரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதுதான் கண்ணார் அமுதம். திகட்டவே திகட்டாது அண்ணாமலையாரை பார்க்கும்போது. ஒரு போட்டோவை பார்த்த உடனே ஆஹா இது உண்ணாமலையும் அண்ணாமலையும் அண்ணாமலையார் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த அதை வந்து இங்கே சொல்றார் சுவாமி. எப்படி கண்ணார் அமுதமுமாய் நின்றான். அவருடைய கழலை பாடுவோம். பாடி பெண்ணே பெண்களே வாங்க எல்லாரும் விடிய போகுது, அதனால இந்த பூம்புடலில் பாய்ந்து நீராடுவோம், நீராடு விட்டு சென்று இந்த அண்ணாமலையாரை நாம் எல்லாம் தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமானை அவருடைய அழகையும் அவருடைய அருள் திறத்தையும் அவருடைய திருவடிக்கு உள்ள ஒரு திருவடி புகழ்ச்சியை பெண்கள் எல்லாம் பாடுவது போல மாணிக்க வாசக பெருந்தகையார் நமக்கெல்லாம் இங்கே பதிவு செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த பாடல் மார்கழி மாதம் பதினெட்டு நாட்கள் சென்றுவிட்டன. தெரிந்த அளவில் அடியேன் இந்த திருவெம்பாவைக்கு நான் படித்த பொருளை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் என் பிழையை பொறுத்தருள வேண்டும் அடியார் பெருமக்கள். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா. திருச்சிற்றம்பலம்.